நமசிவாயம்னு கீழே விழுந்தார். இந்த கையில வாழை இலை, இங்க பாம்பு கடி. அப்படியே பாம்பு கடிச்சதோட கத்தாம வாயை பொத்தி கொண்டு, அம்மா என்னை பாம்பு தீண்டி விட்டது, குருநாதருடைய அன்னம்பாளிப்பை நிறுத்தி விடாதீர்கள்னு சொல்லி அந்த வாழை குருத்தை கொடுத்து வணங்கி உயிரை விட்டாராம் அப்பூதியாருடைய மூத்த பிள்ளை. வீட்டை இழ விழுந்து போச்சு. இப்ப சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. பாயசம், வடை, அப்பளம் எல்லாம் இலை போட்டு ரெடியா இருக்கு. அப்பூதியார் போனாராம். சற்றே இடையூறு செய்தான் இவன், ச அப்படின்னு அந்த அம்மாவும் அப்பூதியாரும் சேர்ந்து ஒரு பிஞ்சு போன பாயில அந்த உடம்பை சுத்தி பரன் மேல தூக்கி வச்சுட்டு வீட்டெல்லாம் மெழுகி தூபம் போட்டு தீபம் ஏத்தி கொஞ்சம் கூட கண்ணில் நீர் இல்ல கண்ணில் நீரை இல்லாம துக்கத்தை மறைச்சு சாப்பாடு போட்டாங்களாம். எல்லாம் தெரிஞ்ச நாவுக்கரசுக்கு தெரியாதா? இப்ப கேட்டார் மூத்த திருநாவுக்கரசு.